பராரி திரை விமர்சனம். சாதி பெருமிதம், ஒடுக்குமுறையின் கோரமுகம், அரசியல் பேசும் பராரி படமாக வென்றதாம். கிராமப்புற வாழ்க்கை மற்றும் கர்நாடக தொழில்துறை சூழலின் வேறுபாட்டை ஒளிப்பதிவு சிறப்பாக காட்டுகிறது. ஒளிப்பதிவாளர் ஸ்ரீதரின் ஒளிப்பதிவு. கிராமத்தில் உள்ள இரண்டு சாதியினருக்கும் பொதுவானதாக இருக்கும் கொட்டாங்கல் பாறையை தன் வசமாக திட்டமிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களின் மீதான சாதியை மோதலை உருவாக்குகிறார் மாற்று சமுதாயத்தை சேர்ந்த குரு ராஜேந்திரன். அதன் உச்சமாக மாறனின் சமூகத்திற்கு தண்ணீர் மறுக்கப்படும் சூழல் உண்டாகிறது. இந்த நிலையில் சண்டை போடும் இரு சமூக மக்களில் சிலரை கர்நாடக ஜூஸ் தொழிற்சாலைக்கு வேலைக்கு அழைத்துச் செல்கிறார் அதே ஊரை சேர்ந்த கான்ட்ராக்டர். சாதி பிரச்சனையை தாண்டி இனவெறியை தூண்டும் வெறுப்பு பிரச்சாரத்தை செய்கிறது ஒரு அடிப்படைவாத கட்சி. தொழிற்சாலை முதலாளி தமிழ் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் பிரச்சனைகள் ஆரம்பிக்க தொடங்குகின்றன. இதற்கிடையே மாற்று சாதியை சேர்ந்த தேவகி சங்கீதா கல்யாண் மாறனின் மீது காதல் கொள்கிறார். இந்த காதல் என்ன, அவர்களுக்குள் இருக்கும் சாதிவெறி மோதல் எங்கே போய் முடிகிறது என்று பல கேள்விகளுக்கு விடை காண்பது இந்த பராரி படத்தின் கதை. இடதுசாரி தோழரின் துணையுடன் பக்குவமாக பிரச்சனைகளை கையாள்வது, காதலில் இருந்து விலகி நிற்பது என முதிர்ச்சியான நடிப்பை தர முயன்றிருக்கிறார் நடிகர் ஹரிசங்கர். எமோஷன் காட்சிகள் அது கைகூடினாலும் ஆக்ரோஷமான காட்சிகளில் சற்றே தடுமாறி இருக்கிறார். நாயகனை விரட்டி விரட்டி காதலிக்கும் நாயகியாக சங்கீதா கல்யாண் கிளைமாக்ஸ் காட்சியின் வலுவை தாங்கும் அளவுக்கான சிறப்பானதொரு நடிப்பை தன் முதல் படத்திலேயே வழங்கியிருக்கிறார். சாதி பெருமையை தூக்கிக் கொண்டு வரும்படியாக பிரச்சனை கிளப்பும் பாத்திரத்தில் பிரேம்நாத், இனவெறி சுவாசமாக கருதி வெறுப்பேற்றும் வேடத்தில் புகழ் மகேந்திரன் என தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை இருவரும் திறம்பட செய்திருக்கிறார்கள். காதல் ஜோடிகளாக வருகிற இருவரின் நடிப்பிலும் குறை ஏதும் இல்லை. கிராமப்புற வாழ்க்கை மற்றும் கர்நாடக தொழில்துறை சூழலின் வேறுபாட்டை ஒளிப்பதிவு சிறப்பாக காட்டுகிறது. ஒளிப்பதிவாளர் ஸ்ரீதரின் ஒளிப்பதிவு இருப்பினும் மிகவும் அழுத்தம் நிறைந்த கதையின் மையமாக இருக்கும் கிராமத்தை இன்னும் தெளிவாக பதிவு செய்திருக்கலாம். மீண்டும் மீண்டும் காட்டப்படும் தலைவர்களின்.